திருமுழுக்கு யோவானை பற்றி. அவர் சமாதானம் செய்ய வருகிறார். தந்தையரின் உள்ளத்தை பிள்ளைகளிடமும் பிள்ளைகளின் உள்ளத்தை தந்தையரிடமும் திருப்ப அவர் வருகிறார். பாருங்க, எவ்வளோ பேர் சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க பாருங்க. மாதா திருநா கொண்டாடி என்ன பிரயோசனம்? சமாதானமா இல்லைன்னா. சீரியல்ல பார்க்குறோம், சில பொம்பளைங்க சண்டை மூட்டி விடுறதுக்கே இருக்குது, வத்தி வைக்கிறது, போட்டு கொடுக்கறது. எல்லா வீட்லேயும் எல்லா தெருவுலேயும் இந்த போட்டு கொடுக்குற சில பேர் இருக்கிறாங்கல்ல. சில பேர் தண்ணி போட்டு கொடுக்குறாங்க சண்டை போடுறதுக்கு, சில பேர் வாயால் போட்டு கொடுக்குறாங்க. சமாதானம், ஒற்றுமை, ஆண்டவருக்காக மக்களை ஆயத்தப்படுத்துவது, ஒற்றுமையின்.